சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன மணி, கோயிலுக்கு புறப்பட்டாச்சா? கோயிலுக்கு புறப்பட்டாச்சான்னு கேட்டேன். என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
போதுண்டிமா உன்னோட சகவாசம். இனிமே நீ என்னை மண்ணினே கூப்பிட வேண்டாம்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
வெளுத்ததெல்லாம் பாலு நினைச்சேன் பாரு, அது என்னோட தப்பு தான்.
என்னாச்சு மணி உங்களுக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
மண்ணி மண்ணின்னு மென்னிய பிடிச்சாலும் பிடிப்ப, உன்னாண்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும். நிமிஷத்துக்கு 100 முகம் மாறுற பொம்மநாட்டியை நான் இன்னைக்கு தாண்டிமா பாக்குறேன். இந்த பாவத்தையெல்லாம் போய் கோவில தொலைச்சிட்டு வரேன். நான் திரும்ப வர்றதுக்குள்ள ஒண்ணு நீ இந்த ஆத்துல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
மணி,
புரியறதா? ரெண்டுல ஒண்ணு நீயே முடிவு பண்ணிக்கோ. பாசமா பேசுற மாதிரி பேசி வயிறார சாதத்தையும் போட்டு போலீஸ்ல காட்டி கொடுத்த உன் நெஞ்சில எவ்வளவு உரம் இருக்கும். நம்பினவாளை நயவஞ்சகமா ஏமாத்துற உன்னை இத்தனை நாள நான் நம்பிட்டு இருந்தேனே.
இல்ல மணி, நான்
போதுண்டிமா, நான் கேக்குறப்பெல்லாம் காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை இப்ப நேர்ல பாத்துட்டேனே. அந்த அம்மா உன் மேல வயிறெறிஞ்சு விட்ட சாபம் அப்பவே எனக்கு புரிஞ்சு போயிடுத்து. உன் மேல மண்ணை தூத்துன உடனே நீ எவ்வளவு பெரிய கொடுமைக்காரிங்கிறது. இனியும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தேன்னா அந்த அம்மா விட்ட சாபம் என்னையும் சும்மா விடாது. நீ போயிட்டே இரு.
ஹலோ, ஜெட்லைன் கொரியர்லேருந்து மிஸ்டர் ராஜா பேசுகிறேங்க. அங்கே ஜெயந்தி இருக்காங்களா?
இங்கே இல்லையே சார்.
ஓ, இல்லைங்களா? நான் அவங்களுடைய ஹஸ்பண்ட் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார். அவங்க இன்னைக்கு வரலையா sir?
O, thank you.
Okay sir.
எங்க போயிருப்பா? காலையில் பேங்க்ல தானே கொண்டு போய் விட்டேன். Hello, excuse me madam.
சொல்லுங்க சார்.
ஜெயந்தி உள்ள இருக்காளா?
அவங்க 3 நாளா வரலீங்களே.
வரலீங்களா?
ஆமா, சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆபரேஷன் நடக்குது, அங்க போகணும்னு சொன்னாங்க.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா?
உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, நான் இன்னைக்கு தான் வெளியூர்லேருந்து வந்தேன்.
ஆஹா, okay sir.
Thank you, thank you very much.
மாமு, நேற்று எங்கேயா போன? ஆளையே காணோம்.
அட அதையா மாமு கேட்குற?
சரி கேட்கல விடு.
சும்மா அலட்டிக்கிறிய.
ஆமா, நம்ம முன்சாமி வீட்டில் பெரிய ரகலை ஆயிடுச்சே தெரியுமா உனக்கு?
என்ன மேட்ரு?
அண்ணே, ஸ்ட்ராங்காக ஒரு டீ போடுங்கண்ணே.
என்னடா அது, அவன் செய்கிற வேலைக்கு புதுசா வீடு கட்டின்னு இருக்கிறான், மோட்டர் பைக்கில் சர்ரு புருன்னு வந்துன்னு போயின்னு இருக்கிறான். அப்பளே என் கையில் பசங்க சொன்னாங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு. நான் தான் நம்பல.
அட ஏன் நம்பல நீ?
அவன் சம்சாரம் புதுசாக வேலைக்கு போச்சே.
ஆமா,
வீட்டில் கஷ்டம் அதிகம் ஆன உடனே அப்படி இப்படின்னு ஓவர் டைம் செஞ்சு அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது முன்சாமிக்கும் தெரியும்.
அப்படியா?
நேத்தைக்கு ஒரே ரகலை. என்னன்னு கேட்டாக்க போலீஸு புடிச்சுன்னு போயிட்டாங்களாம்.
ஓவர் டைம் பார்த்ததுக்கா?
என்ன கேள்வி கேட்குறமா?
மாமு எனக்கு ஒன்றும் புரியல, விவரமா சொல்லு மாமு.
அந்த அம்மா கூட இருந்தது யார் தெரியுமா?
யாரு?
முன்சாமி முன்னாடி குடியிருந்தானே அந்த ஊட்டு ஓனரோட ரெண்டாவது மாவன்.
ஆமா, ஆ,
ரெண்டு பேரையும் போலீஸ் புடிச்சுன்னு போயிட்டாங்க.
உலகத்தில் இப்படி எல்லாமா நடக்கும்?
எப்படியும் நடக்கும், பணம் இருந்தாக்கா எல்லாத்தையும் மறைச்சிடலாம்.
சம்பாதிக்கிறப்போ முனுசாமிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு, இப்ப மாட்டிக்கினப்போ திரு திருன்னு முழிக்கிறான்.
நெல்லு, எங்கே போயிட்டு வர்ற?
என்ன புதுசா கேள்வி கேக்குறீங்க?
கேட்டதுக்கு பதில் சொல். எங்க போயிட்டு வர்ற?
வேலைக்கு,
அதான் எங்க?
பேங்குக்கு.
எத்தனை நாளா இது நடக்குது?
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
எப்படி புரியும்? காலையில் சீக்கிரமா போற, நைட்டு லேட்டா வர்ற, ஆனா பேங்குக்கு 3 நாளா போகல. கேட்டா கதை சொல்ற. எங்க போன சொல்லு.
டே டே டே, என்னடா இதெல்லாம்? என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா பேசு.
என்னத்தமா விசாரிக்கிறது? அத தெரிஞ்சு போச்சே. என்ன யோசிக்கிற? நான் உன்னை பஸ்ல போக சொன்னது உனக்கு ரொம்ப வசதியா போச்சு இல்ல? எங்க போய் ஊர் சுத்திட்டு வர்ற?
போதும், நிறுத்துங்க. ச்சே, இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு ஏன் இப்படி புத்தி போகுது? மனுஷங்களை இப்படி பேசியே கொள்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இத பார், பேங்க்ல சொந்தக்காரங்களுக்கு ஆபரேஷன் சொல்லி லீவ் போட்டையா இல்லையா?
ஆமா போட்டேன். அதுக்கு நீங்க சொல்ற காரணம் தான் இருக்கணுமா? ஏன் இப்படி நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்க? முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுறோம் நிதானமா யோசிச்சு பேசுங்க.
ஆமா, உங்களுக்கு நிதானம் இருந்திருந்தா வீட்டுக்கு வரவங்க கிட்ட எல்லாம் சண்டை போட்டிருப்பீங்களா? டிவி கடைக்காரங்க கிட்ட சண்டை, மளிகை கடை அண்ணாச்சி கிட்ட சண்டை, இப்படி எல்லார் கூடயும் சண்டை. என்னடா வீட்டுல இவ்ளோ கடன் இருக்கே, அதை எப்படி அடப்போன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம உங்க கௌரவம் மட்டுமே பெருசா நினைக்கிற புருஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு எனக்கு இந்த அவமானம் தேவைதான். வேலைக்கு போயிட்டு வர பொண்டாட்டி கிட்ட ஆறுதலா நல்ல வார்த்தை பேச வேண்டாம், ஆனா இப்படி அவமானப்படுத்துறீங்களே, இது என்ன நியாயம்? என்னத்த அவர் பேசுனதுக்கு மறுவார்த்தை பேசாம நிக்கிறீங்க? அவர் என்ன வேணா பேசுவாரு, அதை நான் தாங்கிக்கணும், அப்படித்தானே? அன்னைக்கு வீடு தேடி மளிகை ஜாமான் கொடுக்க வந்த அண்ணாச்சி இவர் அவமானப்படுத்தி அனுப்புனாரு. ஆனா அவர் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம அவரோட எல்லா கடைகளோட கணக்கையும் என்ன சரி பார்த்து கொடுக்க சொன்னாரு.
இந்தாங்கம்மா, இந்த கவருக்குள்ளே ஒரு 3500 ரூபா இருக்குது, வச்சுக்கோங்க.
இல்ல அண்ணாச்சி, நான் மளிகை ஜாமானு காசு கொடுக்கணும்ல, அதுக்கு எடுத்துக்கோங்க.
அதெல்லாம் எடுத்து போகதாம்மா மீதி இது. எவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்துருக்கீங்க கணக்கு?
போன வருஷம் டிசம்பர் வரைக்கும் பார்த்திருக்கேன்.
அப்படிங்களா? இதையும் கொஞ்சம் பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு ஆடிட்டர் வராரு, சேர்த்து கொடுத்துருவேன், அதுக்காக தான்.
அண்ணாச்சி, இப்பவே மணி 8 ஆயிடுச்சு. பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆயிடும். நாளைக்கு சாயந்தரம் வந்து.
இல்லைம்மா, நாளைக்கு காலையிலே ஆடிட்டர் கொடுக்கணும். கொஞ்சம் தயவு பண்ணுங்க, இதை மட்டும் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்க. சரி, பார்த்துருங்கம்மா.
பிரச்சனை மேல பிரச்சனை இருக்கே, 4 காசு வந்தா ஏதாவது ஒரு கடன் அடைக்கலான்னு பேங்க்குக்கு லீவ் போட்டு அந்த வேலையை போய் பார்த்தேன். உங்க புள்ளைக்கு சந்தேக புத்தி தலைக்கேறி போச்சு. அதான் நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாரு.
ஏம்மா, என்கிட்ட இது விவரமா சொல்லியிருக்கலாம்ல. பேங்குக்கு முன்னா லீவ் போட்டதுனால அவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அப்போ நான் சொல்லாம போனதுதான் தப்பு, அவரு பேசுறது தப்பு இல்ல. இல்ல பேங்க்ல இல்லனா வேற எங்கேயாதான் இருக்கணுமா? இத்தனை வருஷம் இவரோட குடும்பம் நடத்திருக்கல, எப்படி என் மேல சந்தேகம் வரும்? அவர் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா?
அழாதம்மா, உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம அவன் உன் மேல சந்தேகப்பட்டு பேசிட்டான். அவனுக்கு பதிலா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுமா.
வணக்கம்மா. என்ன அண்ணாச்சி, காசு கொடுத்தா எல்லா சாமானையும் வாங்குவேன்னு கராராக சொல்லிவிட்டீங்க. சொன்ன மாதிரி அம்மா எல்லா கடனையும் அடைச்சி விட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நான் தான் உங்களுக்கு கடன்காரன் ஆகிவிட்டேன். எல்லா சாமானும் இருக்கு. அப்புறம் நான் கிளம்புறேம்மா. வரேன் அண்ணாச்சி.
ஆ சரி.
நீ கவலைப்படாதம்மா. அவனும் நம்மளால குடும்பத்தை சரியா கவனிக்க முடியலேன்ற ஆதங்கத்துல தான் அப்படியெல்லாம் பேசிட்டான். நீ எதையும் மனசுல வச்சுக்காத. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த காஞ்சனாதான்.
இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ரமேஷ் ரிமாண்டில் இருக்கும் காலத்தில் மருத்துவ சோதனைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட போது போலீசாரிடமிருந்து தப்பிச் சென்றதாக அரசு தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. ரமேஷ் தனது தவறை உணர்ந்து காவல்துறையினரிடம் சரணடைந்திருக்கிறார். தனது தாயை பார்க்க வேண்டும் என்ற ஆவலால் உந்தப்பட்டு தப்பிச் சென்றதால் தானே சரணடைய விரும்பியதாக தனது சகோதரியிடம் தெரிவித்திருக்கிறார். குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கும் ரமேஷின் வயதை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் குறைந்தபட்ச தண்டனையாக 3 மாதம் சிறைவாசத்தை அவர் அனுபவிக்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
என்ன தப்பா நினைச்சிட்டியா ரமேஷ்?
முதல்ல அப்படி தான்க்கா நினச்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது. அண்ணனுங்க 3 பேர் என்னை வீட்டுக்குள்ளேயே விடலக்கா. நீ என்னை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு சாப்பாடு போட்டியே, அதுவே போதும்க்கா. அம்மா கையால் சாப்பிடணும்னு நினச்சேன், உங்கள் கையால் சாப்பிட்டேன். இதுக்காக எவ்வளோ நாள் வேணால் ஜெயிலில் இருக்கலாம்க்கா.
உன்னை சீக்கிரம் வெளியில கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் பண்றேன். இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணாதடா.
இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன்க்கா. வெளியில் வந்ததுனால தான் நீங்கள் இருக்கிறதே தெரிஞ்சுது. அம்மாவை பார்த்த சந்தோஷத்தோட போகிறோங்க்கா.
நீங்க செஞ்ச தப்பால நாம தான் நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியல. புருஷன் கூட முழுசா வாழாமலேயே பூவையும் பொட்டையும் பறி கொடுத்தேன். நம்ம பிள்ளைங்களாவது நல்லா இருக்கட்டும்னு நினைக்கும் போது நீங்க பண்ண காரியத்தோட பலன் அவங்களோட நிம்மதியை பறிச்சிடுச்சு. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏங்க இப்படி ஒரு நிலைமை வரணும்? இந்த நிலைமையில எங்களை தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே.
அம்மா.
இது வந்துட்டேன்ப்பா.
ॐ गौरी मिमाच सलिलानि दक्षद्वे कपते द्विपदे चतुष्पते अष्टापदे नवपदे बहो विषे सहस्राक्षरा परमेयो मन्ये। पार्ध्याजनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो गौरी प्रचोदयात्। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमृगवन्तनां मृत्योमुक्षीयमामृतात्।